payaththai vettri kollungal. சில வகை உணர்ச்சிகள் நம்மை அழுத்தி விடுகின்றன, நம்முடைய ஆளுமையை உடைத்து விடுகின்றன, சகித்து கொள்ள முடியாத விஷயமாக வாழ்க்கையை ஆக்கி விடுகின்றன. சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சமும் சகித்து கொள்ள முடியாதபடியும் செய்து விடுகின்றன. கொலை, தற்கொலை போன்றவற்றுக்கும் காரணமாகி விடுவதுண்டு. வெறுப்பு, பழிவாங்குதல், குற்ற உணர்வு, தனிமைப்படுத்தி போதல் ஆகியவற்றின் அடிப்படை இத்தகைய உணர்ச்சிகள் மகிழ்ச்சியை அழிப்பதோடு பல சந்தர்ப்பங்களில் வாழ்க்கையினையும் அழித்து விடுகின்றன. உடலை கெடுத்து, மனதை கெடுத்து, உணர்ச்சிகளையும் கெடுத்து நாசமாக்கி விடுகின்றன. எல்லா வகையான பயத்திடம் இருந்தும் நீங்கள் விடுபட முடியுமானால் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இன்னும் சில நிமிடங்களில் எல்லா வகை பயத்தையும் முழுமையாக எப்போதுமே உங்களிடம் இருந்து விரட்டுவதற்கான வழிவகைகளை தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். முதலில் பயத்தை உங்களுக்குள்ளில் இருந்து வெளியில் கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் அதை நேருக்கு நேராக உங்களால் சந்திக்க முடியும். பயம் நிஜமானதாகவும் தெளிவானதாகவும் இருந்து இரவும் பகலும் அது உங்களை பயமுறுத்துகின்ற போது இந்த யோசனை உங்களுக்கு ஆச்சரியமளிக்கலாம். தொடர்ந்து என்னை கிழித்து கொண்டிருக்கும் இந்த பயத்தை நேருக்கு நேர் நான் எப்படி சந்திக்கப் போகிறேன் என நீங்கள் ஆச்சரியப்படலாம். அமைதி அடையுங்கள். சீக்கிரமே பயத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். மறைந்துள்ள பயங்கள், மறைக்கப்பட்டுள்ள பயங்கள் ஆகியவற்றைத்தான் அதிக தொல்லைகளை கொடுக்கின்றன. அவை மறந்து இருப்பதே அதற்கு காரணம். ஆகவே பயத்தை வேட்டையாட புறப்படுவோம். நம்மிடம் நினைவு மனம் என்கின்ற ஒன்று இருப்பதும் நம்மை சுற்றியுள்ள பொருட்களை அது உணரச் செய்கின்றது என்பதும் நம் எல்லோருக்கும் தெரியும். நாம் ஒன்றை பகுத்து உணர்வதற்கும் அதுவே காரணம். நம்முடைய குறிக்கோளுக்கும் நோக்கங்களுக்கும் ஏற்ப அது செயல்படுகின்றது. ஆழ்மனம் என்கின்ற ஒன்று இன்னும் ஆழமான நிலையில் செயல்படுகிறது என்பதும் நமக்கு தெரியும். இதய துடிப்பு, சுவாசித்தல் போன்ற உடலின் பல்வேறு இயக்கங்களுக்கும் அது காரணமாக இருப்பதோடு பிரபஞ்சத்தை இயக்கும் பிரபஞ்ச மனத்தோடும் அது தொடர்புடையதாக இருப்பதால் நம்முடைய உண்மையான தன்மையினை பிரதிபலிக்கின்ற ஆற்றலும் அதற்கு உண்டு. நம்முடைய பயங்கள் நினைவில் மனத்தில் இருக்காமல் அவற்றை அடையாளம் கண்டு கொள்வதில் சிரமம் எதுவும் இருக்காது. அவற்றை அப்புறப்படுத்துவதும் சுலபம். ஆனால் நம்முடைய ஆழ்மனத்தில் பயங்கள் விதைக்கப்பட்டிருக்குமானால் அவை மறைந்தும் மறைக்கப்பட்டும் இருக்கின்றன. ஆகவே இவற்றை தோண்டித்தான் எடுக்க வேண்டும். அவற்றின் மாறுவேடத்தை கிழித்தெறிவதும் அவசியமாகிறது. இந்த முறைகளின் மூலம் அவற்றை கொண்டு வந்து அப்புறப்படுத்த வேண்டியுள்ளது. ஆழ்மனதின் புதைந்திருக்கும் மறைந்திருக்கும் இந்த பயங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பதால் சுலபத்தில் நீங்கள் அவற்றை அடையாளம் கண்டு கொள்ளலாம். அது பற்றிய விவரங்களை ஆராய்வது நல்லது. மறைந்துள்ள சில பயங்களின் அடையாளங்களாக: 1. திட்டமிட்டு தயக்கமின்றி எதை செய்ய பயப்படுகிறீர்கள் அதை செய்யுங்கள். பயப்படுவதையே திரும்ப திரும்ப செய்யுங்கள். பயத்தை பார்த்து சிரியுங்கள். வருவது வரட்டும். சராசரி விதியை நம்புங்கள். எல்லா உண்மை தகவல்களையும் சேகரியுங்கள். பயத்திலிருந்து பாதுகாப்பை முழுமையாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆழமான மத நம்பிக்கையுடன் இருங்கள். மேற்சொல்லிய வழிகளில் ஒன்றையோ பலவற்றையோ கையாண்டு பயத்தை நீங்கள் விரட்டிவிடலாம். வாழ்க்கையின் பெரிய சுலபமான பயத்திலிருந்து விடுதலை பெறும் போது புதிய ஆற்றலையும் சுதந்திர உணர்ச்சியையும் அனுபவிப்பீர்கள். பயத்தை வெற்றி கொண்ட பெருமிதமும் உங்களுக்கு ஏற்படும். நன்றி நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.